தனதான தந்த தனதான தந்த தனதான தந்த தனதான தனதான தந்த தனதான தந்த தனதான தந்த தனதான. விரல் மாறனைந்து மலர் வாழி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாற தம் தம் வசை கூற குறவானர் குன்றில் உரை பேதை கொண்ட குடிதான துன்பம் மயல் தீர குளிர் மாலையில் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேளை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீராறிவாளறிந்துன் இரு தாழ் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. குளிர் மாலையில் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கந்தபுராண தொடர் சொற்பொழிவில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு வள்ளி தேவசேனா திருமணம். இவங்க வள்ளி தெய்வானைங்கிறவங்க யாரு, இவங்களோட முற்பிறவியில இவங்களுடைய பெயர் என்ன, எதற்காக அவங்க வந்து பூலோகத்தில் பிறந்தார்கள், வள்ளி வந்து யாருடைய மகள், அவங்களுக்கு எங்க திருமணம் நடைபெற்றது, தெய்வ யானை யாருடைய மகள், அவங்களுக்கு எங்க திருமணம் நடைபெற்றது, முருகன் வள்ளி தெய்வ யானை இவங்கெல்லாம் என்னென்ன சக்தி, இதர் வந்த கந்தபுராணம் நிகழ்வு வந்து எதற்காக நடைபெற்றது, நமக்கு வந்து என்ன குறிப்பு சொல்வதற்காக நடைபெற்றது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அற்புதமாக அம்மா வந்து நமக்கு வழங்கியிருக்காங்க. அம்மாவுக்கு வந்து உங்கள் அனைவரின் சார்பில் நான் வந்து எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு லட்சம் கிரந்தம் உள்ள ஒரு கந்தபுராணத்தை வந்து நமக்கு ஏழு நாளில் ஒரு எண்பது தொண்ணூறு நிமிஷத்துக்குள்ள அம்மா வந்து நமக்கு வழங்கிட்டாங்க. மிகச்சிறப்பாக அனைவரும் வந்து இந்த கந்தபுராணத்தை பார்த்தும் கேட்டும் அப்புறம் இந்நாலு திருப்புகழ் கந்தர் அனுபூதி அம்மாவே வந்து முறையாக முடிச்சிட்டாங்க, ஆறிரும் தடந்தோள் வாழ்க சொல்லி. அதனால் வந்து இறுதியாக நாம் வந்து இவ்வளோ நாள் பார்த்தோம் இல்லைங்களா, அதனால் இறுதியாக ஒரு முருகனுடைய தீபாராதனையோடு பார்த்து இந்த நிகழ்வை வந்து நம்ம முடிக்கலாம். நாளைக்கு வந்து நிறைய குழந்தைங்க வந்து பரதநாட்டியம் ஆடுறாங்க, அதையும் நீங்கள் பார்க்கலாம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். இதுகாரும் இத்தனை நிகழ்வுக்கும் எனக்கு வந்து திருப்புகழ் பாடல் அனைத்தும் அனுப்பி தந்த அனைத்து ஓதுவாமூர்த்திகளுக்கும் அம்மா கோமதி திருநாவுக்கரசு அம்மையாருக்கும் எனது சார்பிலும் உங்கள் அனைவரின் சார்பிலும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முருகன் வந்து அவங்களுக்கு மென்மேலும் அவர்களோட பணியில இன்னும் மென்மேலும் சிறக்க நிச்சயம் வந்து அருள் புரிவார் என்று நம்புகிறேன். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் வணங்கி மகிழ்கிறேன். சேவட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடமின் மால்வட்டழிந்தது பூங்கொடியார் மனம், வேல்வட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம், அவன் கால் வட்டழிந்தது எங்கு என் தலைமே அயன் கையெழுத்தே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்றைய தினத்திலே சூரபத்மனை இறைவன் வஜ்ரமா மரமாக நின்றவனை இரு கூறுகளாக பிரித்து ஒன்று சேவலாகவும் ஒன்று மயிலாகவும் மாறி, மயிலை தனது வாகனமாக கொண்டார், சேவலை கொடியிலே அமர்த்தினார். அவர் வதம் என்று இல்லை, நாம சூர சம்ஹாரம் என்று வருவோம். இன்னும் ஆழமாக சிந்தித்தால் சம் பிளஸ் ஹாரம் சம்ஹாரம். சம் என்றால் நல்ல, ஹாரம் என்றால் மாலை. இந்த சூரபத்மனை நல்ல மாலையாக ஆபரணமாக மாற்றி அணிந்து கொண்டார் என்று வரும். அப்ப அவருடைய மலங்களை, அந்த மும்மலங்களையும் அழித்து இறைவன் மலமற்ற நிலையிலே இருந்த ஆத்மாவை ஆட்கொண்டார். இது வீர மகேந்திரபுரியில் நிகழ்ந்தது. வீர மகேந்திரபுரியில் இந்த சம்ஹார நிகழ்வை முடித்து அந்த வீர மகேந்திரபுரி ஆணவத்தால் கட்டப்பட்டது. எனவே அதை கடலிலே அழுத்தி அதை அழித்தார். அது நமக்கு தேவையில்லை, அதை மிதித்தாலே நமக்கு அந்த ஆணவம் தான் வரும் அப்படின்னு அதையும் அந்த நீரோட கடலோட அழித்தார். அதன் பிறகாக நேர செந்திலம்பதிக்கு வருகிறார். என்னதான் இருந்தாலும் வேலை எடுத்துக்கொண்டு அம்புகளையும் ஆயுதங்களையும் வஜ்ரத்தையும் எடுத்துக்கொண்டு போர் புரிந்து நாம் வந்துள்ளோம். எனவே இதற்கு பரிகாரமாக நம்முடைய தந்தையாகிய அந்த எம்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார். எனவே தன்னுடைய செந்திலம்பதியிலே பஞ்ச பூதங்களாக ஐந்து பூதங்களாக இருக்கக்கூடிய வடிவிலே லிங்கத்தை வடிவமைத்தார். அந்த ஐந்து லிங்கங்களையும் அவர் வழிபட்டார். அதன் பிறகு தன்னுடைய அந்த பரிகாரத்திற்காக வழிபட்டு அந்த பூஜையை முடித்து எழும்பி நிற்கிறார். அந்த நேரத்திலே தேவர்களெல்லாம் சந்தோஷப்பட்டு முருகா அப்படின்னு கூப்பிடுகிறார். முருகான் கூப்பிட்ட உடனே அவர்களை பார்த்தபடியாக நிற்கக்கூடிய கருணை முகம் கொண்ட கலியுக தெய்வமாக நிற்கிறார் செந்தில் நாதன், அந்த கந்த கடவுள். நம்ம செந்திலம்பதியில ஏன் இந்த நிகழ்வு நிகழவில்லை என்று நமக்கு தெரிகிறதுனா, செந்திலதியம் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கையில ஜபமாலை இருக்கிறது, ஒரு கையில புஷ்ப பூ மலர் வைத்திருக்கிறார். அப்ப அந்த மலரை வைத்துக் கொண்டு ஜபமாலையை வைத்துக் கொண்டு எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்தார். அப்ப நம்ம இந்த விசேஷத்தை ஒவ்வொரு வருடமும் செந்திலம்பதியில நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையிலே அது எங்க நிகழ்ந்தது என்றால் அந்த வீரமகேந்திரபுரியில தான் நிகழ்ந்தது. அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்தி நிற்கும் போது தேவர்கள் அழைத்து நன்றி சொல்கிறார். அதன் பிறகாக அங்கே இருந்து கிளம்பினார், திருப்பரங்குன்றம் வந்தார். அங்க பராசர முனிவருடைய குழந்தைகளுக்கெல்லாம் அவர் அங்கே ஆசீர்வாதத்தை வழங்கி அவரை ஆட்கொள்கிறார். அவர்கள் ஆறு பேர் இருந்தார்கள். அந்த ஆறு பேரையும் ஆட்கொண்டார். அதன் பிறகாக அங்கேயே இருந்து இறைவன் தங்கி இருக்க காலத்தில் தேவேந்திரன் வருகிறார். அப்பா ரொம்ப சந்தோஷம்ப்பா, இந்த தேவலோகத்தை நீ என்ன செய்த, மீட்டு கொடுத்த, உனக்கு நன்றி கடனாக நான் என்னுடைய குழந்தையை தருகிறேன் என்று தெய்வ யானையை அவருக்கு திருமணம் முடித்து கொடுக்க ஏற்பாடு செய்கிறார்.
தெய்வ யானை, யானை அந்த இந்திரனுடைய யானை, அந்த யானை வளர்த்ததால் அந்த குழந்தைக்கு தெய்வ யானை என்று பெயர். அதன் பிறகாக தேவலோகத்தில் உள்ளவர்கள் அனைவரும் வருகிறார்கள். வைகுண்டத்திலிருந்து அவருடைய மாமா மாமி வருகிறார்கள். சத்தியலோகத்திலிருந்து பிரம்மாவும் கலைமகளும் வருகிறார்கள். கைலாயத்திலிருந்து பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையின் திருமணத்தை காண வேண்டும் என்பதற்காக திருப்பரங்குன்றம் வருகிறார்கள். அனைவருமாக திருப்பரங்குன்றத்திலே வந்து அருமையாக தெய்வ தெய்வ யானையோட திருமணம் நிகழ்ந்து ஏறுகிறது. இந்த திருமணம் என்று சொல்லுகின்ற பொழுது நம்மை போன்று இவர்கள் உலக வாழ்க்கையை வாழ்வதற்காக ஏற்பட்ட திருமணம் அல்ல. ஒரு காலத்திலே இறைவனுடைய கண்களில் இருந்து, அந்த நாராயணனுடைய கண்களிலே இருந்து ஆனந்த கண்ணீர் வந்தது. அந்த ஆனந்த கண்ணீர்ல இரண்டு துளிகள் கீழே விழ அதிலே இருந்து ரெண்டு பெண் குழந்தைகள் வந்தார்கள். ஒருத்தி அமிர்தவல்லி, இன்னொருத்தி சுந்தரவல்லி. ரெண்டு பேரும் கடுமையான தவம் செய்தார்கள். தவத்திற்கு இறங்கிய இறைவன் எதற்காக தவம் பண்ணுகிறீர்கள் என்று கேட்க, எம்பெருமான் முருகப்பெருமானை நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினார்கள். உடனே முருகப்பெருமான் சொன்னார், அம்மா, இந்த திருமணம் இது போன்ற லௌகீக வாழ்க்கை நிறைவேற வேண்டுமானால் பூலோகத்திற்கு தான் செல்ல வேண்டும். எனவே அமிர்தவல்லியாகிய நீ தேவேந்திரனுடைய மகளாக பூலோகத்திலே வளர்க, தக்க நேரத்தில் உன்னை நான் திருமணம் செய்கிறேன் என்று கூறுகிறார். அடுத்ததாக இருக்கக்கூடிய சுந்தரவல்லி, அவளை வேடுவ தலைவனாகிய வள்ளிமலையிலே, அந்த வள்ளிமலையில் இருக்கும் நம்பி அவரை அவரோடு சென்று நீ அவருக்கு மகளாக வளர்வாய் என்று அனுப்புகிறார். இங்க தெய்வ யானை திருமணம் நிகழ்கிறது. எல்லோரும் அவர்கள் அவர்கள் இடத்திற்கு செல்கிறார்கள். தெய்வ யானையை அழைத்துக் கொண்டு ஸ்கந்தகிரிக்கு செல்கிறார் முருகப்பெருமான். இந்த வள்ளியம்மையார் இருக்காளே, அவள் அந்த சுந்தரவல்லியாக இருந்து இறைவனை வழிபாடு செய்து இறைவனுடைய கருணையால் பூலோகத்திலே ஒரு முனிவர் தவம் செய்தவர். அந்த முனிவர் யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா தான். முனிவர் வேடத்திலே தவம் பண்ணுகிறார். நம்முடைய லட்சுமி தேவியார் மான் வடிவம் கொண்டு அங்கே வருகிறார். அம்மானை இம்மான் பார்த்தார். எனவே அந்த மான் கருவுற்றது. கருவுற்று ஒரு குழந்தையை ஈன்றது. அந்த குழந்தை பெண் குழந்தையாக மானிட வடிவிலே வள்ளி கிழங்கிலே அது இருந்தது. மான் திரும்பி பார்த்தது. அந்த குழந்தை தன் இனமாக இல்லாததால் அதை விட்டு விட்டு மான் சென்று விட்டது.
அப்பொழுது நம்பிராஜன் அந்த வழியாக வேடுவர் வேட்டையாடி அப்படியே வருகிறார். அப்பொழுது ஒரு பெண் குழந்தையினுடைய அழுகை குரல் கேட்கிறது. இந்த இடத்திலே எப்படி ஒரு சின்ன குழந்தையின் அழுகை குரல் கேட்கிறது என்று அங்கே வந்து பார்க்கிறார். அழகான பெண் குழந்தை தவிழ்ந்து அழுது கொண்டு இருப்பதை பார்த்தார். மிகவும் சந்தோஷம் அடைந்தார். பெண் குழந்தை இல்லாத எனக்கு இறைவன் கருணைதான் என்று அந்த குழந்தையை அள்ளி எடுத்து தன்னுடைய மனைவி கையிலே கொடுக்கிறார். அவரிடம் சொன்னார், அம்மா, இந்த குழந்தையை வள்ளிமலை சாரலிலே வள்ளிக்கிழங்கு அடர்ந்த அந்த சோலையிலே நான் எடுத்தேன். எனவே குழந்தைக்கு வள்ளி என்ற நாமத்தை சூட்டி வளர்ப்போம் என்று வளர்த்தார்கள். அதன் பிறகு அந்த குழந்தை வருகிறது. அப்படி வளர்ந்து வளர்ந்த குழந்தையை அவர்கள் குலப்படி அந்த திரைப்படத்தை காவல் செய்ய அனுப்புவார்கள். அதுபோல இந்த வள்ளியம்மையாரையும் அனுப்பினார். வள்ளியம்மையார் அங்கே சென்று திரைப்புணத்தை காவல் செய்கிறார். இந்த திரைப்புணத்திலே வள்ளியம்மையார் காவல் செய்கின்ற காலத்திலே நாரத முனிவர் அந்த காட்டு வழியாக வந்தார். அருமையான குரலிலே பாடல் கேட்கிறது. இது யாருடைய குரல் என்று பார்க்கிறார். ஒரு பெண் அருமையாக பாடிக்கொண்டு இருந்தார். அதற்கு திரைப்புணத்திலே சாரங்கள் கட்டப்பட்ட உயர்ந்த இடம். அந்த இடத்திற்கு மேலே இந்த குழந்தை இருந்து பாடிக்கொண்டு இருக்கிறது. அதோடு தோழிகள் அனைத்தும் இருக்கிறார்கள். இந்த குழந்தையை முருகப்பெருமான் திருமணம் செய்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று முருகப்பெருமானிடம் சொல்லுவோம் என்று கந்தகிரியை நோக்கி வர, முருகப்பெருமான் அங்கே இருந்து கிளம்பி வள்ளியை மணம் முடிக்கக்கூடிய அந்த காலம் நெருங்கி விட்டது என்று அந்த பரம்பொருள் அங்கே இருந்து வருகிறார். வந்தவரிடம் இவர் விஷயத்தை சொல்ல, அப்பா நானும் அதற்காகத்தான் வருகிறேன், வள்ளி அம்மையாரை கைலாயத்திலே கொண்டு விட்டுள்ளேன், நான் தனியாக வந்ததே அதற்காகத்தான் என்று வருகிறார். அங்கே வந்து இளைஞனாக வந்து இந்த குழந்தையிடம் பேச்சு கொடுக்கிறார். குழந்தை சொன்னது, நீங்கள் யார், இங்க எப்படி வந்தீங்க, இங்க யாரும் வர முடியாதே, அப்படிப்பட்ட ஸ்தலத்திலே வந்தீங்களே, எங்க அப்பாவும் எங்க அப்பாவுடைய ஆட்களும் மிகவும் பொல்லாதவர்கள், அவர்கள் உங்களை ஏதாவது செய்யக்கூடும், தாங்கள் சென்று விடுங்கள், இப்ப எங்க அப்பா வரக்கூடிய நேரம் ஆயிட்டுன்னு கதறுது. அப்பொழுது அவர் அதற்கெல்லாம் பதில் சொல்லாமல் நீ யார் என்று சொல்லு என்று கேட்டுக்கொண்டு நிற்கிறார். அவர் பதிலே சொல்லவில்லை, தன்னை யார் என்று அடையாளம் சொல்லவில்லை. அந்த நேரத்திலே நம்பிராஜன் அங்கே வருகிறார். நம்பிராஜரை பார்த்த மாத்திரத்திலே அந்த பரம்பொருளாகிய அந்த இளைஞன் அங்கே மரமாக நின்றார். வேங்கை மரமாக நிற்கிறார். அவர் இங்கே வந்து குழந்தையிடம் தினைமாவை எல்லாம் கொடுத்துவிட்டு அவளிடம் எல்லாவற்றையும் விசாரித்து திரும்ப போகுவதற்காக திரும்புகிறார். புதிதாக ஒரு வேங்கை மரம் நிற்கிறது. அம்மா, நேற்று வரையிலும் இந்த இடத்திலே வேங்கை மரம் இல்லையே அம்மா, இப்பொழுது இந்த மரம் நிற்கிறதே, இது யாது என்று கேட்க எனக்கு தெரியவில்லை என்று அவர் சொல்கிறார். அவர் புரிந்து கொண்டார் இது ஏதோ ஒரு விளையாடல் என்று. ஆனாலும் இவள் வள்ளிக்கு துணையாக இருப்பார், பேச்சு துணைக்கு ஆளாகும் என்று நம்பிவிட்டு சென்றான் நம்பிராஜன். அதன் பிறகாக இவர் வயோதிய தோற்றத்தை எடுக்கிறார். அப்புறம் வந்து பார்க்கிறார், இந்த அதற்கு இடையில வளையல் செட்டியாராக, அதன் பிறகு அஹ் குறி சொல்லக்கூடியவராக, இப்படியெல்லாம் அவர் வருகிறார். என்ன என்ன வடிவங்களில் வந்தும் அவள் அசையவில்லை. அதன் பிறகாக வயதானவராக அங்கே வருகிறார். நம்பிராஜா கேட்டார், பெரியவரே, இவ்வளவு வயதான நீங்கள் எப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்திற்கு வந்தீர்கள் என்று கேட்டார். உடனே அவர் சொன்னார், ஏதோ கஷ்டப்பட்டு வந்தேன், பசியாக உள்ளது என்றார். அப்பொழுது வள்ளியம்மையாரிடம், அம்மா, இந்த வயதான தாத்தாக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு குடுமான. உடனே அவளும், என்னிடம் தேனும் தினைமாவும் இருக்கிறது தாத்தா, அதை நான் உங்களுக்கு கொடுக்கட்டுமா, நீங்கள் அதை அருந்துகிறீர்களா என்று கேட்டு கொடுத்தார். நம்பிராஜனும் சென்று விட்டார். இவர் அதை உண்டார். உண்டவர் நினைத்தார், அம்மா இந்த தினைமாவை சாப்பிட்டது விக்கல் எடுக்குதுமா, நீர் வேணுமேன்னு. உடனே அப்படியா, இங்க வாங்கோ, நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்கிறார், அவள் கீழே இறங்குகிறார். தோழிகளை காவலுக்கு வைத்து விட்டு அந்த பெரியவரோடு சென்றார். ஆறு மலைகளை தாண்ட வேண்டும், அங்கே சுனை உள்ளது, அந்த சுனையிலே நீர் உள்ளது, அதை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று அங்கே சென்று சுனையை காட்டுகிறார். இந்த சுனையிலே உள்ள நீரை தாங்கள் அருந்தலாம் என்று சொன்னார். சுனையிலே அருந்துவது போல அருந்தி அந்த பெரியவர் அதிலே வீழ்கிறார். உடனே அவள் அதை கரையேற்றுகிறார். அப்பொழுது அவர் கேட்கிறார், அம்மா என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா? அப்பவும் அவர் சம்மதிக்கல. என்ன, நீங்கள் வந்து தேவலோகத்தில் உள்ளவர் போல் தோன்றுகிறீர்கள், உங்களுக்கு வேடுவகுலத்தில் உள்ள என்னை எப்படி திருமணம் செய்து கொள்வார்கள், நீங்கள் என்ன பிதற்றுகிறீர்கள் என்று பல வடிவங்களிலேயும் இறைவன் வந்து கேட்க எதற்கும் இடம் கொடுக்கவில்லை வள்ளியம்மையார். உனக்கு எதை கண்டு பயம் என்று கேட்க யானையை மட்டும் கண்டு பயம் என்று அவர் சொல்கிறார். ஓ, இது எதனால் இப்படி நடந்தது? அண்ணனிடம் ஒரு வார்த்தை சொல்லாமல் வந்து விட்டோம். அந்த விநாயக பெருமானுடைய கருணை கைகூடாத காரணத்தால் இத்தனை தடவை நாம் இவளோடு போராடி கொண்டு இருக்க வேண்டிய நிலைமையில் உள்ளதே என்று அண்ணா காப்பாற்றுங்கள் என்றார். கருணை கொண்ட விநாயக பெருமானும் யானை வடிவம் கொண்டு அங்கே வருகிறார். யானையை பார்த்த வய வயதான அந்த கிழவனிடம் சொன்னார், எனக்கு பயமாக உள்ளது, இதோ யானை வருகிறது. முருகன் அப்படியா, எங்கே அப்படின்னு திரும்பி பார்த்து, ஓ யானையா, யானை கண்டு உனக்கு பயமா என்று அணைத்துக் கொண்டார். எப்பொழுது அணைத்துக் கொண்டாரோ அப்பொழுது அவருடைய சரிசமானது அவளுடைய மேலே விழுகிறது. அவள் மனம் மாறுகிறார், தடுமாறி நிற்கிறார். அந்த நேரத்திலே அவர்கள் பெற்றோர்கள் அழைத்து சென்றார்கள். உன்னுடைய ஊரையோ உன் பேரையோ சொல்லாமல் சென்று விட்டாயே என்று பல இடங்களிலும் அலைந்து திரிந்து இருப்பிடத்தை கண்டுபிடித்தார். அதன் பிறகு அவரை அழைத்து சென்று காட்டிற்குள்ளே கொண்டு அங்கே செல்கிறார். முருகனுடைய மடியிலே வள்ளியம்மையாரை அமர வைத்து குமார தந்திரத்தை உபதேசம் செய்தார். அப்பொழுது அங்கே வந்தவர்கள் இவரை கொல்ல வேண்டும் என்று பிளான் பண்ண அந்த முருகப்பெருமானுடைய கதையால் வந்தவர்கள் அனைவரும் மாண்டு விழுந்தனர். வள்ளி அம்மையார் அழுகுரல் எடுத்தார். வள்ளியே, நீ அழாத, உன்னுடைய பார்வையை அவர்கள் மேல் செலுத்து என்று சொல்ல அவர்களெல்லாம் உயிர் பெற்று எழுந்தார்கள். நம்பிராஜன் வணங்கி நின்றார். அப்பா, எங்கள் குலப்படி முறைப்படியாக நான் திருமணத்தை செய்து தருகிறேன், நீங்கள் வள்ளியை அழைத்து செல்லலாம் என்று அவர் அதற்கு அனுமதி கொடுக்கிறார். அந்த வள்ளி மலையிலே அருமையான பெரிய விழாவாக, கோலாகலமாக அந்த திருமணமானது வள்ளி திருமணம் நிகழ்ந்தேறுகிறது. எல்லா வல்ல பரம்பொருளாகிய இறைவனுடைய கை கீழே இருக்கிறது. அந்த காட்டில வேடுவ ராஜனாக இருக்கக்கூடிய நம்பிராஜன் மேலே ஏறி தாரை வார்த்து கொடுக்கும் புண்ணியத்தை பெற்றார். தான் வளர்த்த குழந்தையை முருகப்பெருமானுக்கு கொடுக்கும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. எப்படிப்பட்ட அருமையான நிலையிலே அந்த நிகழ்வு நிகழ்ந்தேறுகிறது. வள்ளியம்மையாரை அழைத்துக் கொண்டு முருகப்பெருமான் ஸ்கந்தலோகம் செல்கிறார். நிகழ்ந்த கதையெல்லாம் சொல்லி அதன் பிறகு தெய்வ யானையும் அவளும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். முன் ஜென்மத்தில் இருந்த கதையிலே தொடங்கி இதுவரையிலும் உள்ள நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து அவர் கூறுகிறார். இதனுடைய பொருள் என்னவென்றால், நம்மை மாதிரி திருமணமாகி இந்த உலக வாழ்க்கையை வாழ்வதற்காக அல்ல. அந்த வள்ளியம்மையார் என்பவர் இச்சா சக்தி, தெய்வ யானை என்பவர் கிரியாசக்தி. அந்த வள்ளி என்று சொல்லக்கூடிய இச்சா சக்தியையும் கிரியாசக்தியையும் அந்த ஞான சக்தியாகிய அந்த இறைவன் அணைத்துக் கொண்டார். உலக இன்பங்களை வேண்டுபவர்க்கு வள்ளியினுடைய கருணையாலும், மேலோகிய இன்பத்தை கேட்பவர்களுக்கு தெய்வ யானையின் கருணையோடும், ஞானத்தை வேண்டுபவர்க்கு முருகப்பெருமானை அருள் செய்யக்கூடிய அருள் நிலையிலே இருந்து அற்புதமான நிகழ்வாக செய்ததுதான் வள்ளி திருமணம். வள்ளி தவத்திலே சிறந்தவர். தவத்திலே சிறந்தவளான அந்த வள்ளியை தேடி இறைவனே வந்தார் என்பதுதான் அதனுடைய அற்புதமான கருத்து. இப்படிப்பட்ட நிலையிலே உலக மக்களாகிய நாம் அனைவரும் உய்ய அந்த இரண்டு சக்திகளை மணந்து அங்கே முருகப்பெருமான் இருவரோடு காட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட வள்ளி தெய்வயானை சமேத முருகப்பெருமானை வழிபாடு செய்து அந்த கந்தனுடைய கருணைக்கு நாமெல்லாம் பாத்திரமாக வேண்டும். ஆறேழு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கோறு செய்தனி வேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா. எல்லா வல்ல இறையருளும் குருவருளும் துணையாக இருக்குமாய் பிரார்த்தனை பண்ணி தேவசேனாவல்லி திருமண நிகழ்வை இதோடு நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேணாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு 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 அரோகரா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.